தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசின் MGR film and television institute கல்வி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வி ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெற உள்ளதால், அதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மூலமாக சினிமா துறையில் director, audiography, film photography, animation போன்ற படிப்புகளை கற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசு செய்தி மக்கள் தொடர்பு துறையின் கீழ் இயங்கி வரும் ஒரே கல்வி நிறுவனமாகும். இந்த எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மூலமாக மிக சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்களையும் இயக்குநர்களையும் உருவாக்கி வரும் தனித்துவம் மிக்க நிறுவனமாகும்ன்றதை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்தியாவிலேயே முதன்முறையாக திரைப்பட தொழில்நுட்பங்களுக்கு என ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் கல்வி ஆண்டுக்காக டாக்டர் ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழகத்துடன் இணை இணைக்கப்பெற்று இளங்கலை காட்சி சாலை பேச்சுலர் ஆஃப் விஷுவல் ஆர்ட்ஸ் என்னும் நான்கு ஆண்டு கால படிப்புகளை எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வி ஆண்டுக்கான பட்டப்படிப்பிற்கான மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. இந்த bachelor of visual arts degree கோர்ஸில் என்னென்ன பிரிவுகள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். சினிமோட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, டிஜிட்டல் இன்டர்மீடியட் எண்மிய இடைநிலை, ஆடியோகிராஃபி ஒளிப்பதிவு, டைரக்ஷன் ஆஃப் ஸ்க்ரீன் ரைட்டிங் இயக்குதல் மற்றும் திரைக்கதை எழுதுதல், ஃபிலிம் எடிட்டிங் படத்தொகுப்பு, அனிமேஷன் அண்ட் விஷுவல் எஃபெக்ட் உயிர்ப்பூட்டல் மற்றும் காட்சி பயன். இந்த கோர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. சினிமா துறையில் ஆர்வமுள்ள நபர்கள் இந்த துறையில் ஏதாவது ஒரு துறையை தேர்வு பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணதும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஸ்கோப் இருக்குது. மேலும் கல்வி பயிலும் போதே குறும்படங்கள் இயக்குவதன் மூலமாக நீங்கள் யூடியூப்பில் நல்ல வருமானத்தையும் ஈட்டலாம். மேலும் இந்த செய்தி குறிப்பில், கலை ஆர்வம் உள்ள அனைத்து மாணவ மாணவியரும் மேற்குறிப்பிட்ட பாடப்பிரிவுகளில் சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டுக்கான பேச்சுலர் ஆஃப் விஷுவல் ஆர்ட்ஸ் டிகிரிக்கு அப்ளிகேஷன் போட போகிறவங்க விண்ணப்பங்களை ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. செய்தி குறிப்பில் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும்ன்றதை தவறுதலாக போட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான். W W dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணதும் அந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் உள்ள விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பூர்த்தி போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக முதல்வர், தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம், சிஐடி வளாகம், தரமணி, சென்னை ஆறு லட்சத்தி பதிமூணு என்ற முகவரிக்கு அஞ்சல் மூலமாக அனுப்பி வச்சிடணும். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்ட விண்ணப்பங்கள் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் வந்து சேரும் வகையில் அனுப்பி வைக்கப்பட வேண்டும். ஒருவேளை நீங்கள் அனுப்பி வைக்கிற விண்ணப்பங்கள் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்கு மேலே பெறப்படும் பட்சத்தில் உங்களுடைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அப்ளிகேஷனை உடனே ஃபில் பண்ணிவிட்டு போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக இன்ஸ்டியூட் அட்ரஸுக்கு அனுப்பி வச்சுருங்க. அடுத்த வீடியோவில் அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அப்ளிகேஷனை எப்படி ஃபில் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து அப்ளிகேஷனை அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.